பாடல் எண் எழுநூத்தி இருபத்தி ஐந்து ஐங்கரணி ஒத்தமனம் கொங்கணகிரி திருப்புகள் காவடிச் சிந்து ஆதித்தாளம் Urgaveveve, de, de. el muruga, el muruga, del muruga, del muruga, del muruga, del muruga.

कवळ सम्भ्रमवि अरुवान् मरि कवल सम्भ्रमविडने अरुवाय मुरुगवे मुरुगवे मुरुगा रेरुगे

வெற்றி பெரு கொஞ்ச நகிர குறுபட பெருமான குஞ்சல முதல் நெற்றி பெரு பகல பிரமனம் வருவாய

உச்ச பொருங்க குருபட வேறு மாட்டு உடனு உச்ச பொருள் லாரு நிர் குட வேறு

ஐங்கரணி ஒத்தமனம் கொங்கணகிரி திருப்புகழ் காங்கேயம் தாராபுரம் வழியில் இருபது கிலோமீட்டரில் கொங்கணகிரி அமைந்திருக்கிறது வட்டமலை என்று பெயருடைய குன்றின் மீது அமைந்துள்ள திருக்கோயில் சுவாமி ஒருமுகமும் நான்கு கரங்களுடன் திகழ்கிறார் இவ்வூருக்கு அருகே சொங்கனார் தங்கியிருந்து அஷ்டமா சித்திகள் செய்த ஊதிமலை உள்ளதால் இத்தலத்தை கொங்கணகிரி என்று பலரும் கருதுவர் திருப்புகள் மிக மிக அற்புதமானது ஐங்கரணி ஒத்தமனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்திபக லற்ற நினைவருள் ஐந்து கரங்களை உடைய மூர்த்தியை ஒத்த மனத்தையும் ஐம்புலங்களையும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐம்புலங்களையும் நீக்கி விலக்கி அடக்கி அதன் பலனாக கிடைக்கும் இரவு பகலற்ற நிலையை அருள் புரிவாயாக அம் புவிதனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்போடு துதிக்க மனமருள்வாயே இந்த பூமியில் பெருகி வளரும் செந்தமிழால் போற்றி உன்னை அன்புடனே துதிக்க விரும்பும் மனநிலையை அருள் புரிவாயாக தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திரவெளிக்கு வழியருள்வாயே நிலைத்துள்ளதான தவநிலை உணர்ச்சியை தந்து அடிமையாகிய நான் முத்தி நிலையை பெற வேண்டி சந்திரவெளியை காணும்படியான வழியை காட்டி அருள் புரிவாயாக தண்டிகை கன பவுசு என் திசை மதிக்கவளர் சம்பிரமவிதத்துடனே அருள்வாயே பல்லக்கு பெருமே கௌரவம் இவைதமே எட்டு துக்கில் உள்ளோரும் மதிக்கும்படியாக ஓங்கும் சிறப்பு வகையில் அருள் புரிவாயாக மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் எனுற்ற மனம் உந்தனே நினைத்து அமைய அருள்வாயே மாதர்களின் கலவி இன்பமே மிக்க இனிமி தருவதாம் என்று நினைக்கின்ற என் மனம் உன்னை நினைத்து நிலையாய் அங்கனேமே இருக்க அருள் புரிவாயாக மண்டலீகர பகலும் வந்த ரட்சை புரி வந்தடைய புத்தியினே அருள்வாயே நாட்டு அதிகாரிகள் அரசர்கள் இரவும் பகலும் வர அவர்களுக்கு சுபம் தருவதான காப்பு பாதுகாப்பு புரிதல் வேண்டி அவர்கள் என்னை வந்து காண அவர்களுக்கு வேண்டிய சுபரட்சை தரவல்ல புத்தியை எனக்கு அருள் புரிவாயாக கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே கொங்கு தேசத்தில் உயிர் மீளப்பெற்று உடல் வளரப்பெற்று தென்கரை நாட்டு திருப்புளியூர் அவிநாசி அப்பராம் சிவபெருமானது திருவருளைப் பெற்று முதலை உண்ட பாலனுடைய உடலிலே உயிர் பொருந்தி வந்த ரகசிய நிகழ்ச்சி பொருள்களை எனக்கு அருள் புரிவாயாக கிளைய கந்தன் என வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளி யானிமுகப் பெருமான் கணபதிக்கு இளையவனாம் கந்தவேள் என பெற்ற பெருமாளே கொங்கணகிரி என்னும் மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே அருள் புரிவாயே ஐங்கரணி ஒத்தமனம் ஐம்புலன்களின் வழியே பொருந்தி ஓடுகின்ற மனம் ஐங்கரன் விநாயகர் எங்கனம் இருந்த இடத்திலேயே தந்தையே வலம் வந்ததால் அகில அண்டங்களையும் மிக விரைவிலே வலம் வந்தவராயினரோ அவ்வாறு மனமும் இருந்த இடத்திலேயே அகிலமெல்லாம் சஞ்சரிக்க வல்ல வேகத்தோடு கூடியது மனோவேகத்துக்கு ஐங்கரனார் அகிலத்தையும் மிக எளிய வழியிலே வலம் வந்த வேகத்தைத்தான் ஒப்பிடக்கூடும் ஐங்கரன் ஒரு களிறு ஐம்புலன் அஞ்சு களிறு விநாயகர் ஐந்து கரம் கொண்டு வேலை செய்வது போல் மனமும் ஐம்பொறிகளின் வழியாய் வேலை செய்கின்றது அது பற்றியும் ஐங்கரணி ஒத்தமனம் என்று கூறுகின்றார் ஏழாவது அடியிலே கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள்கொண்டு உடலுற்று பொருள் அருள்வாயே என்பதற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலை உண்ட பாலகனை உயிர் பெற்று வர எழுப்பினாரோ அந்த ரகசிய வழி எறக்கும் அருளக என அருணகிரியார் வேண்டுகின்றார் மதலையை எழுப்பின இடம் அவிநாசி புக்கொளியூர் இது கொங்கு நாட்டைச் சேர்ந்தது அருணகிரியார் காலத்தில் கொங்கு நாட்டில் தென்கரை நாட்டுப் பகுதியிலே சேர்ந்ததாக இருக்கலாம் திருப்பொக்குளியூர் ஏரியில் குளிக்கச் சென்ற ஒரு அந்தண சிறுவனை ஒரு முதலை உண்டது அந்த நிகழ்ச்சிக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு அவன் ஊருக்கு சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்நிகழ்ச்சியை அறிந்து இறந்த சிறுவனுடைய பெற்றோர் மகிழ பதிகம்பாடி அந்த ஏரியில் நீர் நிரம்பவும் முதலை வந்து சேரவும் கடந்த ஆண்டுகளுக்கு உரிய உடல் வளர்ச்சியுடன் உயிர் பெற்ற அந்த சிறுவனை அம்முதலை ஏரியின் கரையிலே உமிழவும் செய்தார் இந்த நிகழ்ச்சி கைகூடினதற்கு எந்த ரகசியப் பொருள் வேலை செய்ததோ அது எனக்கு அருளுகே என்று முருகே வெளி வேண்டுகின்றார் அருணகிரி பெருமான்